ஒரு பேஷண்ட் வந்து எனக்கு கால் பண்ணார். சார், நிறையா காசு செலவு பண்ணால் வந்து பக்கவாதத்தை வந்து சரி பண்ணிடலாமா சார் அப்படின்னு எனக்கிட்ட வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. அப்போ நிறையா செலவு பண்ணால் வந்து பக்கவாதத்தை சரி பண்ணிடலாமா அப்படின்னா அப்படி கிடையவே கிடையாது. பக்கவாதத்துக்கு வந்து அதுக்கு என்ன தகுந்த சிகிச்சை முறையோ அதை எடுக்கணும். அதாவது ஆரம்ப கட்டத்தில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு ஒரு நார்மல் பிசியோதெரபி நம்ம பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நியூராலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணி மாத்திரை சாப்பிடுவோம். அலோபதி மாத்திரையை வந்து நம்ம தவறாமல் எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமே. அதே மாதிரி வந்து பக்கவாதத்துக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அப்போ அதில் கொஞ்சம் நட வரும். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நடைக்கு பிறகு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதை தாண்டி அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை தாண்டி வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பக்கவாதம் கிடைக்கிறது இல்லை. பொதுவாக அதை தான் சொல்கிறோம். அது ஒரு 60% இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது நிறையா பேருக்கு. அது வந்து எந்த கேஸாக இருந்தாலும் அது கொஞ்சம் கடினமான பக்கவாத பேஷண்ட்டுக்கு ஒருவேளை அதாவது வந்து கம்ப்ளைண்ட் வந்து TIA, transient ischemic attack அப்படின்றது வந்து pakkavatham வந்து பெருசாக வரப்போகிறதுக்கு முன்னாடி வரக்கூடிய நிலை. அந்த நிலையில் உள்ளவங்களை வந்து நம்ம டேப்லெட் கொடுத்து கொஞ்சம் பயிற்சி பண்ணாலே வந்து கம்ப்ளீட் ரெக்கவரி ஆயிடுவாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நார்மலாக அவங்களால வேலை செய்ய முடியும், எல்லாமே செய்ய முடியும். ஆனால் பக்கவாதத்தில் வந்து பாதிக்கப்பட்டுட்டாங்க, அவங்களுக்கு வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக சரியாகுமா அப்படின்னு கேட்டால் ஒரு 85% வந்து கண்டிப்பாக சரியாகும். அதுக்கு ஒரு 60% தான் நிறையா பேஷண்ட் வந்து க்யூர் ஆகுறாங்க. அந்த 60% தாண்டி அவங்களால வந்து நல்லா நடக்க முடியலை, கை நல்லா வரலை. அதே மாதிரி கை சில பேருக்கு வந்து ஃபங்க்ஷனே ஆகிறது கிடையாது. ஆங்கிள் ஜாயிண்ட் ஃபங்க்ஷன் வந்து சில பேருக்கு சுத்தமாகவே இல்லாமல் இருக்குது. அப்படி அந்த ஃபங்க்ஷன் இல்லாத நிலையை மாற்றக்கூடிய இந்த அட்வான்ஸ் மெத்தடு தான் நாங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் நீங்கள் வந்து இது மாதிரி பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்டவொடனே கூட இங்கே வந்து ஒரு நீடிலிங் பண்ணிவிட்டு நீங்கள் போய் பிசியோதெரப்பி எடுத்தீங்கன்னா ஸ்பீடாக ரெக்கவரி ஆகும். அதே மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க, லேட்டாக தான் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் ஒரு முறை pakkavatham பாதிக்கப்பட்டு இருந்தாலே வாங்க, இந்த ட்ரீட்மெண்ட்டை எடுத்துட்டு நீங்கள் போய் நாங்கள் சொல்கிற மாதிரி பயிற்சி பண்ணிங்கன்னா ஒரு 45 டேஸில் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். நான் நிறையா பேஷண்ட் வந்து பார்த்துருக்கேன், நிறையா வீடியோ அப்லோடும் பண்ணியிருக்கேன் உங்களுக்கு. அப்போ பக்கவாதம்னா நம்ம புரிதல் தான் முக்கியம். புரிஞ்சுக்கிட்டாலே சரியாயிடும். உங்களுக்காக பிசியோதெரபி மருத்துவர் டாக்டர்.M.காமராஜ், A.K பிசியோதெரபி கிளினிக், இளையான்குடி.